வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? நீர்க்கோளம் பாடத்தில் தரப்பட்டுள்ள பயிற்சி வினாக்களுக்கு விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்வு செய்க. ஒன்று, பெருங்கடலின் வெப்பநிலை ஆழத்தை நோக்கி செல்ல செல்ல டேஷ். விடை பெருங்கடலின் வெப்பநிலை ஆழத்தை நோக்கி செல்ல செல்ல குறையும். இரண்டு, கடல் நீரோட்டங்கள் உருவாக காரணம் என்னென்ன கொடுத்திருக்காங்க? புவியின் சுழற்சி, வெப்பநிலை வேறுபாடு, உவர்ப்பிய வேறுபாடு. இந்த மூன்றுமே கடல் நீரோட்டங்கள் உருவாக காரணமா இருக்கு. அதனால கடைசி ஆப்ஷன் மேற்கண்ட அனைத்தும்னு இருக்கு இல்லையா, அதை நாம் தேர்வு செய்யலாம். மூன்று, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. ஒன்று, மீன்பிடி தளங்கள் பெரும்பாலும் அகலமான கண்டத்திட்டு பகுதிகளில் காணப்படுகின்றன. ஆமாம், இந்த கூற்று சரிதான். இரண்டு, மிதவெப்ப மண்டல பகுதிகளில் மீன்பிடி தொழில் நன்கு வளர்ச்சியடைந்துள்ளது. முன்னெல்லாம் மிதவெப்ப மண்டல பகுதிகளில் மீன்பிடி தொழில் அவ்வளவா வளர்ச்சி அடையல. ஆனா தற்காலத்துல நன்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறதா சொல்லப்படுது. அதனால நாம இந்த கூற்றையும் சரியென்று எழுதலாம். மூன்று, மீனின் முதன்மை உணவான தாவர ஊட்டச்சத்து வளர்வதற்கு வெப்ப நீரோட்டமும் குளிர் நீரோட்டமும் இணைவதே காரணமாகும். இந்த கூற்றும் சரிதான். நான்கு, இந்தியாவின் உள்நாட்டு மீன்பிடி தொழில் குறிப்பிடத்தக்கது ஆகும். இந்தியாவில உள்நாட்டு மீன்பிடி தொழில் நடக்குது, ஆனா சொல்லும்படியா அதிக அளவுல நடக்கல. அதனால நாம இந்த கூற்றை தவறு என்று எழுதலாம். இப்போ கீழே கொடுத்திருக்கிறதுல எதை செலக்ட் பண்ணலாம்? கடைசி ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று சரி, இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். நான்கு, கடலடி மலைத்தொடர் உருவாக காரணம். சரியான விடை புவித்தட்டுகள் விலகுதல். ஐந்து, கடல் மட்டத்தின் கீழுள்ள நிலத்தோற்றங்கள் வரிசை கிரமமாக உள்ளவை எவை? முதல்ல தரப்பட்டிருக்கு இல்லையா, அதுதான் சரியான விடை. அதாவது எந்த ஆர்டர்ல இருக்குன்னா கண்டத்திட்டு, கண்டச்சரிவு, கடலடி சமவெளி, கடலகழி. உங்களுக்கு இதுல சந்தேகம் வந்ததுன்னா இருநூற்றி எட்டாவது பக்கத்துல ஒரு படம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த படத்தை பார்த்து நீங்க புரிஞ்சுக்கலாம். ஆறு, பின்வருவனவற்றுள் சரியாக பொருந்துவது எது? முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? வளைகுடா நீரோட்டம் பசிபிக் பெருங்கடல். இந்த இணை பொருந்தாது, ஏன்னா வளைகுடா நீரோட்டம் வட அட்லாண்டிக் பெருங்கடல்ல தான் இருக்கு. அதனால் இதனை நாம் தவறு என்று எழுதலாம். அடுத்தது லாப்ரடார் கடல் நீரோட்டம் வட அட்லாண்டிக் பெருங்கடல், இந்த இணை சரிதான். அடுத்தது கேனரி கடல் நீரோட்டம் மத்திய தரைக்கடல்னு கொடுத்திருக்காங்க. மத்திய தரைக்கடல்னு வரக்கூடாது, வட அட்லாண்டிக் பெருங்கடல்னு தான் வரணும். அதனால் இதனை நாம் தவறு என்று எழுதலாம். கடைசி என்ன கொடுத்திருக்காங்க? மொசாம்பிக் கடல் நீரோட்டம் இந்திய பெருங்கடல்னு கொடுத்திருக்காங்க. இந்த இணை சரி. நம்ம கிட்ட சரியாக பொருந்துவது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்ப நாம எதை எதை செலக்ட் பண்ணலாம்? லாப்ரடார் கடல் நீரோட்டம் வட அட்லாண்டிக் பெருங்கடல், மொசாம்பிக் கடல் நீரோட்டம் இந்திய பெருங்கடல். இதை ரெண்டையுமே செலக்ட் பண்ணி எழுதலாம்.
அடுத்தது கூற்று காரணம் கண்டறிக. இந்த வகை வினாக்கள் கொடுத்திருக்காங்க. முதல் கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? வரைபடங்களில் கடல்கள் எப்பொழுதும் நீல நிறத்தில் கொடுக்கப்படும். ஆமாம், இது சரிதான். ப்ளூ கலர்ல தான் கடலை மென்ஷன் பண்ணிருப்பாங்க. காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? இது கடல்களின் இயற்கையான நிறத்தை காட்டுகிறது. இது தவறு. கடலுக்குன்னு ஒரு நிறம் கிடையாது. தண்ணிக்கு எப்பவுமே நிறம் இருக்கா? இல்ல, இல்லையா? ஆனா கடல் ஏன் நீல நிறமா இருக்கு? ஏன் நீல நிறமா இருக்குன்னா சூரிய ஒளி கடல் மேல படுது. சூரிய ஒளியில, அதாவது நிறமாலையில பல வண்ணங்கள் இருக்கும்னு நம்ம படிச்சிருக்கோம். சூரிய ஒளியில இருக்கிற எல்லா கலரையும் கடல் நீரானது உட்கிரகித்துக் கொள்கிறது, அதாவது அப்சர்வ் பண்ணிக்குது. ஆனா நீல கலரை மட்டும் வேண்டான்னு திருப்பி அனுப்பிடுது, அதாவது பிரதிபலிக்குது. அதனால கடல் முழுவதும் நீல கலர்ல இருக்கு. இதுதான் காரணம். கடலடியில சில தாவரங்கள், பாசிகள் இதெல்லாமும் இருக்கும். அந்த இடங்கள்ல பசுமை நிறத்துல கூட கடல் இருக்கும். சில இடங்கள்ல வண்டல் படிவுகள் இருக்கும், களிமண் இருக்கும். அதற்கேற்ற மாதிரியும் கடலின் மேற்புறத்தில் வண்ணங்கள் இருக்கும். ஃபைனலா என்ன சொல்லலாம்னா கடல்களின் இயற்கையான நிறம் நீல நிறம் கிடையாது. ஆக கொடுக்கப்பட்ட காரணம் தவறு. இதற்கு எதனை சரியான விடையாக எழுதலாம்? மூன்றாவது ஆப்ஷன் இ கொடுத்திருக்காங்க இல்லையா? ஏ சரி, ஆனால் ஆர் தவறு, இப்படி கொடுத்திருக்காங்க இல்லையா? இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது இரண்டு கூற்று. ஆழ்கடல் மட்ட குன்றுகள் கயாட் என்று அழைக்கப்படுகின்றன. ஆமாம், இந்த கூற்று சரிதான். காரணம், அனைத்து கயாட்டுகளும் எரிமலை செயல்பாடுகளால் உருவானவை. இந்த காரணமும் சரிதான். காரணம் சரியாக இருந்தாலும் கூற்றை விளக்குவதாக இல்லை. அதனால் நாம் செகண்ட் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க இல்லையா? ஏ மற்றும் ஆர் சரி, ஆனால் ஆர் ஏவிற்கான சரியான விளக்கம் இல்லை. இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது மூன்று கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? கடலடி தளத்தில் காணப்படும் ஆழமான குறுகிய பகுதி கடலடி பள்ளத்தாக்குகள் ஆகும். ஆமாம், இது சரிதான். இதற்கான காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? இவைகள் கண்டத்திட்டு, சரிவு மற்றும் உயர்ச்சிகளினால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. ஆமாம், கொடுக்கப்பட்ட காரணமும் சரிதான். இதனுடைய கண்ட்ரோல்ல தான் அந்த கடலடி பள்ளத்தாக்கு இருக்கு. அதனால நாம எதை செலக்ட் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் ஏவிற்கான சரியான விளக்கம். இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது கடைசி கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? வட்ட பவளத்திட்டு அட்லாண்டிக் பெருங்கடலில் பரவலாக காணப்படுகின்றன. அட்லாண்டிக் பெருங்கடல்ல வட்ட பவளத்திட்டு இருக்கு, ஆனா அதை விட அதிகமாகவே பசிபிக் பெருங்கடல்ல இருக்கு. அதனால கொடுக்கப்பட்ட கூற்றை நாம் தவறு என்று எழுதலாம். காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? ஆழமான பகுதிகளில் கடல்வாழ் உயிரினங்கள் குறைவாக உள்ளன. இந்த காரணம் சரிதான். இப்ப நம்ம எதை செலக்ட் பண்ணலாம்? கடைசி ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஏ தவறு, ஆனால் ஆர் சரி. இதை செலக்ட் பண்ணி எழுதலாம்.
அடுத்தது பொருத்துக. மரியானா அகழியை பசிபிக் பெருங்கடலின் ஆழமான பகுதியோடு பொருத்தலாம். கிரேட் பேரியர் ரீப்பை ஆஸ்திரேலியாவோடு பொருத்தலாம். உயர் ஓதத்தை அமாவாசை மற்றும் முழு நிலவு நாளோடு பொருத்தலாம். அதிக மழையை கடலில் உவர்ப்பியம் குறைவோடு பொருத்தலாம். குரோஷியோ நீரோட்டத்தை ஜப்பான் கடற்கரையோரத்தோடு பொருத்தலாம். கண்டச்சரிவை இரண்டாம் நிலை நிலத்தோற்றத்தோடு பொருத்தலாம். அடுத்தது சுருக்கமான விடையளி. முதல் கேள்வி, நீர்க்கோளம் பொருள் கூறுக. இருநூற்றி ஆறாவது பக்கத்துக்கு வாங்க. நீர்க்கோளம்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே எட்டாவது வரிக்கு வாங்க. புவியின் அனைத்து நீர்நிலைகளையும் தன்னுள் கொண்டது நீர்க்கோளமாகும். புவியின் மேற்பரப்பில் தொண்ணூத்தி ஏழு சதவீத நீரானது கடல் நீராகவும், மூன்று சதவீத நீரானது பனிப்பாறைகளாகவும், பனி முகடுகளாகவும், ஆறுகள், ஏரிகள் மற்றும் குளங்களாகவும், நிலத்தடி நீராகவும், ஒரு சிறு பகுதி காற்றில் நீராவியாகவும் காணப்படுகிறது. இதை எடுத்து எழுதலாம். இது கொஞ்சம் பெருசா இருக்கு, ஷார்ட்டா வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இருநூற்றி பதினாலாவது பக்கத்துக்கு வாங்க. மீள் பார்வையில ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த பாயிண்டை எடுத்து எழுதலாம். அதாவது புவியின் மூன்றாவது கோளம் நீர்க்கோளமாகும். இது புவியில் காணப்படும் அனைத்து நிலையிலும் உள்ள நீரை உள்ளடக்கியது. அனைத்து நிலைனா எது எது வரும்? திண்மம், நீர்மம், வாயு இல்லையா? இதை எடுத்து எழுதலாம். ரொம்ப ஷார்ட்டா வேணும்னா இதை செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, நீரியல் சுழற்சி என்றால் என்ன? இருநூற்றி ஆறாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க நீர் சுழற்சின்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த தலைப்பின் கீழ் இருக்கிற பத்தியிலிருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சு ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க. எது வரைக்கும் எழுதணும்னு சொல்றேன். புவியின் நீரானது நிலைத்த தன்மையற்ற நகரும் தன்மையுடையதாகும். புவியின் மீது மேலும் கீழும் நீரின் இயக்கம் தொடர்ச்சியாக நடைபெறுவதே நீரியல் சுழற்சி எனப்படும். ஆவியாதல், நீர் சுருங்குதல் மற்றும் மழைப்பொழிவு ஆகிய இம்மூன்றும் இச்சுழற்சியின் முக்கிய செயல்பாடுகளாகும். நீரானது தன் நிலையை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கும். எடுத்துக்காட்டு பனிக்கட்டி, நீர், நீராவி. இது வரைக்கும் எழுதலாம். இது பெருசா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அஸ் யூஷுவல் மீள் பார்வைக்கு வாங்க. அங்க வந்தீங்கன்னா செகண்ட் பாயிண்ட் இருக்கு பாருங்க. நீர் சுழற்சி என்பது புவியில் உள்ள நீர் தனது நிலைகளை மாற்றிக்கொண்டே இருப்பதாகும். இதை எழுதலாம். அதாவது இது ரொம்ப ஷார்ட்டா இருக்கு, அதை எழுதவே முடியல அப்படின்னா நீங்க இதை செலக்ட் பண்ணியும் எழுதலாம். ஆனா அதை எழுதுனீங்கன்னா பெஸ்ட். அடுத்தது மூன்றாவது கேள்வி, கடலடி நிலத்தோற்றங்கள் யாவை? இருநூற்றி ஏழாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க கீழே பாத்தீங்கன்னா கடலடி நிலத்தோற்றங்கள் இருக்கா? அங்க கொடுக்கப்பட்டிருக்கிற ஆறு நிலத்தோற்றங்களையும் எழுதணும். எது எது? கண்டத்திட்டு, கண்டச்சரிவு, கண்ட உயர்ச்சி, கடலடி சமவெளிகள் அல்லது அபிசல் சமவெளி, கடல் பள்ளம் அல்லது அகழிகள், கடலடி மலைத்தொடர்கள். இது வரைக்கும் எழுதணும். சரிங்களா? அடுத்தது நான்காவது கேள்வி, கடல் நீரோட்டங்களை தோற்றுவிக்கும் காரணிகள் யாவை? இருநூற்றி பத்தாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க கீழே பாத்தீங்கன்னா கடல் நீரோட்டங்களை உருவாக்கும் காரணிகள் இருக்கா? அதுக்கும் கீழே பாயிண்ட்ஸ் இருக்கு பாருங்க. புவியின் சுழற்சி, வீசும் காற்று, கடல் நீரின் வெப்பம் மற்றும் உவர்ப்பியத்தில் உள்ள வேறுபாடு. இதை எடுத்து எழுதலாம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, கடல் அலைகளை பற்றி சுருக்கமாக விடையளி.
இருநூற்றி பத்தாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க மேல பாத்தீங்கன்னா அலைகள்னு ஒரு தலைப்பு இருக்கா? அதற்கும் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஒரு பத்திய முழுசுமா எழுதலாம். அதாவது கடல் நீர் இயக்கங்களில் அலைகளே மிகவும் வலிமை வாய்ந்தவையாக கருதப்படுகின்றன. காற்று கடலின் மேற்பரப்பில் வீசும்போது சிற்றலைகளை உருவாக்குகின்றன. காற்றின் வேகம், அது நீடிக்கும் காலம் மற்றும் அதன் திசையை பொறுத்து அலைகளின் உயரம் அமைகின்றது. சில நேரங்களில் ஆழ்கடலில் ஏற்படும் நில அதிர்வுகளினாலும் அலைகள் உருவாகின்றன. இவ்வகை அலைகள் அதிக சேதத்தை ஏற்படுத்தும் ஆழி பேரலைகள் ஆகும். இது வரைக்கும் எழுதலாம். அடுத்தது காரணம் அறிக. ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி என்ன? வட அரைக்கோளம் நில அரைக்கோளம் என்றும் தென் அரைக்கோளம் நீர் அரைக்கோளம் என்றும் அழைக்கப்படுகின்றன. இதற்கு என்ன காரணம்னு கேட்டிருக்காங்க. என்ன காரணம்னா பேரிலேயே இருக்கு. அதாவது பூமி உருண்டைய நாம வட அரைக்கோளம் தென் அரைக்கோளம்னு ரெண்டா பிரிச்சிட்டோம்னா வட அரைக்கோளத்துல நிலப்பகுதி அதிகமா காணப்படுது, அதனால நில அரைக்கோளம்னு சொல்றோம். ஆனா பூமி உருண்டையில தென் பகுதியை எடுத்துட்டோம்னா, அதாவது தென் அரைக்கோளத்தை எடுத்துக்கிட்டோம்னா கடல் பகுதி அதிகமா காணப்படுது, அதனால தென் பகுதியை நீர் அரைக்கோளம்னு சொல்றோம். இதுதான் காரணம். எப்படி எழுதலாம்னா இருநூற்றி ஏழாவது பக்கத்துக்கு வாங்க. பெருங்கடல்கள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கும் கீழே இருக்கிற பத்தியில இதற்கான விடை இருக்கு, ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க. கண்டங்கள் மற்றும் கடல்கள் வட மற்றும் தென் அரைக்கோளங்களில் ஒரே சீராக பரவி இருக்கவில்லை. வட அரைக்கோளம் அறுபத்தோரு சதவீத நிலப்பரப்பையும் தென் அரைக்கோளம் எண்பத்தி ஓரு சதவீத நீர்ப்பரப்பையும் கொண்டுள்ளன. நில மற்றும் நீர் பரவலின் அடிப்படையில் வட அரைக்கோளம் நில அரைக்கோளம் என்றும் தென் அரைக்கோளம் நீர் அரைக்கோளம் என்றும் அழைக்கப்படுகின்றன. நிலப்பகுதி அதிகமா இருக்கிற அரைக்கோளத்தை நில அரைக்கோளம்னு சொல்றோம். நீர்ப்பகுதி அதாவது கடல் பகுதி அதிகமா இருக்கிற அரைக்கோளத்தை நீர்க்கோளம்னு சொல்றோம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, கண்டத்திட்டுகள் சிறந்த மீன்பிடி தலங்களாகும், இதற்கு என்ன காரணம்னு கேட்டிருக்காங்க. முதல்ல கண்டத்திட்டு எப்படி இருக்குங்கிறத இந்த படத்துல பாத்துக்கோங்க. இங்க இருக்கிறதுக்கு பேரு தான் கண்டத்திட்டு. அதாவது ரொம்ப ஆழமாவும் இல்லை, இது நிலப்பரப்பை ஒட்டியும் இல்லை, கடல் பரப்பை ஒட்டி ரொம்ப ஆழமாவும் இல்லை, ரெண்டுக்கும் நடுவுல சூரிய ஒளி படும்படியான ஒரு இடத்துல இருக்கு. அந்த இடத்துல மீனுக்கு பிடித்தமான உணவுகள் வளருது. நல்லா சூரிய ஒளி உள்ள போறதுனால மீனுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் அங்க உற்பத்தி ஆகுது, வளருது. அதனால மீன்கள் அதை சாப்பிட்றதுக்கு அங்க வருது. நாம அதை நல்லா போட்டு புடிச்சுக்கிறோம். இதனாலதான் கண்டத்திட்டுகள் சிறந்த மீன்பிடி தலங்களா இருக்கு. எப்படி எழுதலாம்னா இருநூற்றி எட்டாவது பக்கத்துக்கு வாங்க. கண்டத்திட்டுன்னு ஒரு தலைப்பு இருக்கு, அதுக்கு கீழே ஒரு சின்ன பத்தி இருக்கு, அது வேண்டாம். அதுக்கு கீழே இருக்கிற ரெண்டு வரியும் வேண்டாம். ஃபர்ஸ்ட் பாயிண்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. கண்டத்திட்டு ஆழமற்ற பகுதியாக இருப்பதினால் சூரிய ஒளி நன்கு ஊடுருவி செல்கின்றது. இது கடற்புற்கள், கடற்பாசி மற்றும் பிளாங்டன் போன்றவை நன்கு வளர்வதற்கு சாதகமாக உள்ளது. இதனால் இப்பகுதிகள் உலகின் செழிப்பான மீன்பிடி தலங்களுள் ஒன்றாக உள்ளது. எடுத்துக்காட்டு நியூ பவுண்ட்லாந்தில் உள்ள கிராண்ட் பேங்க். இப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த பத்தியை நீங்கள் எடுத்து எழுதலாம்.
அடுத்தது வேறுபடுத்துக. ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி உயர் ஓதம் மற்றும் தாழ்வோதம். இருநூற்றி பத்தாவது பக்கத்துல ஓதங்கள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கும் கீழே உயர் ஓதம் தாழ்வோதம் இதற்கான விடைகள் இருக்கு. வேறுபடுத்தி காட்டுகன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாம வேறுபடுத்திடலாம். ஒரு பக்கத்துல உயர் ஓதம்னு எழுதிக்கோங்க, இன்னொரு பக்கத்துல தாழ்வோதம்னு எழுதிக்கோங்க. உயர் ஓதம் தாழ்வோதத்துக்கு வேறுபாடு எழுதுறதுக்கு முன்னாடி நீங்க இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல சூரியன், நிலவு, பூமி இதெல்லாம் வந்து எந்த ஆங்கிள் இருக்கும்போது எந்த வகையான ஓதம் உருவாகுது அப்படிங்கிறத படத்தை பார்த்து புரிஞ்சுக்கோங்க. இப்போ விடை எழுதலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், புவி, சூரியன், சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது உயர் ஓதங்கள் ஏற்படுகின்றன. இந்த பக்கம் வாங்க. புவி, சூரியன், சந்திரன் ஆகிய மூன்றும் செங்குத்து கோணத்தில் வரும்போது தாழ் ஓதங்கள் ஏற்படுகின்றன. செகண்ட் பாயிண்ட், சூரியன் மற்றும் சந்திரனின் கூட்டு ஈர்ப்பு விசையானது கடலின் மேற்பரப்பு அலைகளை வலுவடைய செய்து உயர் அலைகளை உருவாக்குகின்றன. இவை உயர் ஓதங்கள் எனப்படுகின்றன. இந்த பக்கம் வாங்க. சூரியன் மற்றும் சந்திரனின் ஈர்ப்பு விசையானது ஒன்றுக்கொன்று எதிராக இருப்பதால் உயரம் குறைவான அலைகளை உருவாக்குகின்றன. இவை தாழ் ஓதங்கள் எனப்படுகின்றன. தேர்ட் பாயிண்ட், அமாவாசை மற்றும் முழுநிலவு தினங்களில் ஏற்படுகின்றன. இந்த பக்கம் வாங்க. மாதத்தில் இரண்டு முறை ஏற்படுகின்றன. அதாவது சந்திரனின் முதல் கால் பகுதி மற்றும் இறுதி கால் பகுதி நாட்களில் ஏற்படுகின்றன. அடுத்த வேறுபடுத்துக என்ன கேட்டிருக்காங்க? கடலடி சமவெளி மற்றும் கடலடி பள்ளம். இருநூற்றி ஒன்பதாவது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. அதாவது மேல பாத்தீங்கன்னா ஆழ்கடல் சமவெளின்னு இருக்கா, இதுதான் கடலடி சமவெளி. கீழே கடலடி பள்ளம் ஸ்லாஷ் போட்டு அகழிகள்னு இருக்கு இல்லையா, இதுதான் கடலடி பள்ளம். இதை ரெண்டையும் நீங்க படிச்சு பார்த்து இதற்கான விடையை எழுதலாம். ஒரு பக்கத்துல கடலடி சமவெளின்னு எழுதிக்கலாம், இன்னொரு பக்கத்துல கடலடி பள்ளம்னு எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எப்படி எழுதலாம்? ஆழ்கடலில் காணப்படும் சமவெளியை கடலடி சமவெளி என்கிறோம். இந்த பக்கம் வாங்க. பெருங்கடலில் காணப்படும் ஆழமான பகுதியை கடலடி பள்ளம் அல்லது அகழி என்கிறோம். செகண்ட் பாயிண்ட் என்ன எழுதலாம்? இவை கண்ட உயர்ச்சியிலிருந்து மத்திய கடலடி மலைத்தொடர்கள் வரை பரவி உள்ளது. இந்த பக்கம் வாங்க. மொத்த கடலடி பரப்பில் ஏழு சதவீதத்துக்கும் மேல் காணப்படுகிறது. தேர்ட் பாயிண்ட், இது மென்சரிவை கொண்டது. இந்த பக்கம் வாங்க. இது வி வடிவ வன்சரிவை கொண்டது. ஃபோர்த் பாயிண்ட், ஆறுகளால் கொண்டு வரப்பட்ட மணல், களிமண் மற்றும் வண்டல் படிவுகள் இங்கு காணப்படுகின்றன. இந்த பக்கம் வாங்க. வலிமையான நில அதிர்வுகளை ஏற்படுத்தும் நிலநடுக்க குவிய புள்ளி இங்கு காணப்படுகிறது, அதாவது ஹைப்போசென்டர். நம்ம புத்தகத்துல நிலநடுக்க மேல் மைய புள்ளின்னு இருக்கு. ஆக்சுவலா அப்படி வரக்கூடாது, நிலநடுக்க குவிய புள்ளின்னு தான் வரணும். நிலநடுக்கத்தால பாதிக்கப்படுற பூமிக்கு மேல இருக்கிற பகுதியை தான் நாம எபிசென்டர்னு சொல்லுவோம். அது எங்க ஆரம்பமாகுதோ அதை நாம குவிய புள்ளின்னு தான் சொல்லுவோம், அதாவது ஹைப்போ சென்டர்னு தான் சொல்லுவோம். அந்த பிழையை நீங்க திருத்திக்கோங்க. அடுத்தது விரிவான விடையளி. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? கண்டத்திட்டு மற்றும் கண்ட சரிவு பற்றி குறிப்பு வரைக.
இருநூற்றி எட்டாவது பக்கத்துல கண்டத்திட்டுன்னு ஒரு தலைப்பு இருக்கா? உங்களுடைய விடைய நீங்க அங்க ஆரம்பிக்கணும். அங்க ஆரம்பிச்சு கண்டத்திட்டை பத்தி முழுசா எழுதுங்க. அதுக்கப்புறமா அடுத்த தலைப்பு அதே பக்கத்துல கண்ட சரிவுன்னு இருக்கு பாருங்க. அதுக்கும் கீழேயும் ஒரு பத்தி தரப்பட்டிருக்கு. அதையும் நீங்க முழுசா எழுதணும். எழுதிட்டீங்கன்னா இதற்கான விடை தயார். அடுத்தது இரண்டாவது கேள்வி, கடல் நீரோட்டங்கள் என்றால் என்ன, அதன் வகைகளை விவரி. இருநூற்றி பத்தாவது பக்கத்துல கடல் நீரோட்டங்கள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அந்த தலைப்பின் கீழே இருக்கிற அந்த பத்தி முழுசுமா இதற்கான விடையா நீங்க எழுதணும். பெருங்கடல்களின் மேற்பரப்பிலும் அதன் அடி ஆழத்திலும்னு ஆரம்பமாகுதா? அங்க ஆரம்பிச்சு அடுத்த பக்கத்துல பெருவியன் நீரோட்டமாகும் இது வரைக்கும் எழுதணும். இதை படிக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கணுங்கிறதுக்காக இந்த சின்ன மன வரைபடத்தை கொடுத்துருக்கேன். இதை நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இதை படிக்கிறது ஈஸியா இருக்கும். எப்படின்னா, கடல் நீரோட்டங்களை பொதுவா ரெண்டா பிரிப்போம். வெப்ப நீரோட்டம், குளிர் நீரோட்டம். வெப்ப நீரோட்டம் இதனுடைய தன்மை என்னன்னா தாழட்ச பகுதியிலிருந்து உயரட்ச பகுதியை நோக்கி நகர்கின்றன. இந்த பக்கம் குளிர் நீரோட்டம்னா என்னன்னா உயரட்ச பகுதியிலிருந்து தாழட்ச பகுதியை நோக்கி நகர்கின்றன. இப்போ ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு ரெண்டு எடுத்துக்காட்டு. இப்போ வெப்ப நீரோட்டத்துக்கு எதை எடுத்துக்காட்டா எழுதலாம்னா அட்லாண்டிக் பெருங்கடலின் கல்ஃப் வளைகுடா நீரோட்டம், அதுக்கப்புறம் பசிபிக் பெருங்கடலின் வட பசிபிக் புவியிடை கோட்டு நீரோட்டம். இந்த பக்கம் குளிர் நீரோட்டத்துக்கு எதை எதை நாம எடுத்துக்காட்டா எழுதலாம்னா அட்லாண்டிக் பெருங்கடலின் லாப்ரடார் நீரோட்டம், பசிபிக் பெருங்கடலின் பெருவியன் நீரோட்டம். இந்த கான்செப்டை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த பத்தி படிக்கும்போது உங்களுக்கு எளிமையா இருக்கும். சரிங்களா? அடுத்தது மூன்றாவது கேள்வி, கடைசி கேள்வி, கடல் வளங்கள் மனித குலத்தின் மீது ஏற்படுத்தும் தாக்கங்கள் யாவை? இருநூற்று பதினோராவது பக்கத்துக்கு வந்தீங்கன்னா கடல் வளங்கள்னு ஒரு தலைப்பு இருக்கு. அங்கதான் இதற்கான விடை இருக்கு. அதை எழுதுறதுக்கு முன்னாடி இந்த கிளை விளக்க படத்தை நீங்க பாத்துக்கணும். இதுதான் மெயின் ஆன்சர். அதாவது கடல் வளங்கள்னு போட்டிருக்கு. மூணா பிரிச்சிருக்காங்க பாருங்க. ஆற்றல் வளங்கள், கனிம வளங்கள், உயிரியல் வளங்கள்னு இருக்கு இல்லையா? இந்த மூன்றும் தான் இதற்கான முழுமையான விடை. இதை நீங்க அழகா ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிடுங்க. அதுக்கப்புறமா இந்த கடல் வளங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க இல்லையா, கடல் நீர் மற்றும் கடலின் அடிப்பகுதியில் காணப்படக்கூடிய உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளை நாம் கடல் வளங்கள் என்கிறோம். இப்படி இந்த பத்தி ஆரம்பமாகுது இல்லையா? இங்க ஆரம்பிச்சு அந்த பத்தி முடியிற வரைக்கும் எழுதணும். அதாவது முதல்ல இந்த அட்டவணையை எழுதிடணும், அதுக்கப்புறமா இந்த பத்தியை எழுதணும். எழுதுனீங்கன்னா இந்த கேள்விக்கான விடை தயார். மாணவர்களே, இன்று நாம் நீர்க்கோளம் பாடத்தில் தரப்பட்ட பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.